கொண்டல் மூடி வண்ணனோடி கோபால கண்ணனோடி கோபால கண்ணனோடி குன்ற கொடியை பிடித்த மாயண்டி கோபால கண்ணன் குன்ற கொடியை பிடித்த மாயண்டி பாண்டவர்க்கு மாமனோடி பாராளந்த கண்ணனோடி பாண்டவர்க்கு மாமனோடி பாராளந்த கண்ணனோடி பாரத போர் முடித்த லோலண்டி கோபால கண்ணன் பாரத போர் முடித்த லோலண்டி.
ஐயா
பனிரெண்டு நாள் யுத்தரங்க போர்க்களத்திலே பனிரெண்டு நாள் யுத்தரங்க போர்க்களத்திலே எனக்கு சேனாதிபட்டம் கொடுக்கவில்லை.
பதிமூணு நாள் முடிஞ்சு போச்சுங்க. கொடுக்கல.
இன்றைய தினத்திலே துரியா மன்னனாகப்பட்டவன் எனக்கு சேனாதிபட்டம் கொடுத்து அந்த தர்மரை பிடித்து வரும்படியாக உத்தரவிட்டிருக்கிறான்.
கொடுத்து கட்டளை கொடுத்துருக்க. ஆமா.
சென்று பார்த்து தர்மரை கட்டி கொண்டு வந்து துரியோதனன் முன்னால் நிறுத்த வேண்டாம்.
ஆ ஆ நிறுத்த வேண்டாம்.
அவனை சிரசை வெட்டினால் ஒன்றுதான், அவன் காலிலே சேர்த்தால் ஒன்றுதான், ஒன்றுதான்.
ஆமா, ஒண்ணுதாங்க. ஆ அப்படியே போகலாம்.
புறப்படு போகலாம். ஏய்
தருமரு
அப்படி டேய் காவலா,
ஆ ஐயா பார்த்தால் பாத்தீங்களா குரு?
அப்படி யார் இருக்கிறா பார்த்தா தர்மன் தான் இடையிலே நின்று கொண்டிருக்க, பக்கத்திலே பீமன் விஜயன் இருவருமாக நின்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரியா? தம்பிமார்கள். ஆமா, நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் அந்த பீமன் விஜயனை இருவரையும் பிரித்தால்
போனால் கண்டிப்பா தர்மன் இருக்கலாம்,
தர்மர் தன்னை தெளிவாக இருப்பான்.
இருப்பார்.
அந்த நேரத்திலே அவனை அவனை பிடித்து கட்டி துரியோதனன் சொன்ன மொழிக்கு கொண்டு போய் காலையில் சேர்த்து விடலாம்.
நம்ம உள்ளே புகுந்துடலாம். சரிதா?
அவனை பிடிப்பதற்கு வழி தெரிவிக்க வேண்டும்.
வழி இருக்கணும்.
துரியோதனனிடத்தை சென்று அவனை பிடிக்கிறதுக்கு வழி தெரிவிக்கிறேன்.
ஆஹா, அப்படியே மகாராஜா,
அப்பா
மந்திரியாரே கத்தியாகணும்.
மகாராஜா, யுவாக துரோணம் வந்திருக்கிறார்.
ஓனரே ஓனரே, தருமன் எங்கே?
ஆ
தருமன் எங்கே? தருமன் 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 எங்க? தருமன் எங்கயா?
எப்பா எப்பா துரியோதன மன்னா, நான் சொல்லுவதை கவனமாக கேள்.
தருமன் எங்க? ஆ என்னது?
மகாராஜா, ஏன் அவசரப்படுறீங்க?
இன்றைய தினத்தில் எனக்கு ஜனாதிபட்டம் கொடுத்து தர்மனுடைய சிரசை கொண்டு வர முடியாத உத்தரவிட்டாய் அல்லவா?
ஆமா உண்மைதான்.
சென்று பார்க்கக்கூடிய நேரத்திலே பீமன் விஜயன் இருவருமாக பக்க பலமாக நின்று கொண்டிருக்கிறார்கள்.
என் அண்ணனாகி என்
யாரு தருமருக்கு
தர்மருக்கு
அண்ணனாகிய
காவலாக?
காவலாக, பக்க காவலாக தர்மர் நடிசென்றார் இல்லையா, பக்கத்திலே பீமன் விஜயன் இருவருமாக இரண்டு சிங்க குட்டிகள் போல் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
மகாராஜா போய் பார்த்தோம், தர்மர் சென்று நிற்கிறாரு, பீமனும் அர்ஜுனனும் பக்க பலமா நிற்கிறாங்க.
ஓ ஆமா ஆமா. ஆ ஓஹோ,
பக்க பலமாக நின்று கொண்டிருக்கிறார்கள்.
நெருங்க முடியல,
உன்னால முடியல.
அந்த அவனை வெல்வதற்கோ கொல்வதற்கோ என்னால் முடியாது.
முடியல, முடியல.
ஆமா.
அதனால் அந்த பீமன் விஜயனை இருவரும் பிரித்து விட்டால்
பிரித்து விட்டார்
ஆ
நான் சீக்கிரமாக சென்று நீ சொன்ன கட்டளை பிரகாரம் தர்மரை கொண்டு வந்து உன் முன்னால் நிறுத்துகிறேன்.
தர்மனை.
ஓஹோ, ஆள் இல்லாம கொண்டு வரங்கிறேன்.
ஆமா,
ஆமா,
சரி, தெரிவித்த பிரகாரம் இதோ சஞ்சய்களை சேனையில் அனுப்பி தரும வீமனையும் சொல்லாத சொல்லி பேசாத பேசி அவர் பிரித்து கொண்டு போக சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, கொண்டு வரலாம்.
நீ தரும தனியா இருந்தா கொண்டு வரலாம். மந்திராணி நம்ம சேனாச்சாரிங்களே கொண்டா செய்யறீங்க.
மகாராஜா சரியா? சஞ்சய் கலை
ஆமா,
சஞ்சய் சஞ்சய்
சஞ்சய் கலைகளா?
ஆஹா, அட நஞ்சரமா போலே சிரி கத்தியே கலிங்க. அட நஞ்சரமா போலே சிரி நாடுக நாடு நாடுங்க.
போலாதே
வாரானே மன்னரையை காண வேண்டி மகிழ்ச்சியாய் ஓடி வரோம். இதுவா சமயம் இது? ஏ தம்பிகளா, இது நாள் வரைக்கும் துரியோதன மகாராஜர் நமக்கு நன்கர சாப்பாடு கொடுத்தார்.
அண்ணா அண்ணா அண்ணா. ஆமாம், நன்கு சாப்பாடு கொடுத்தார்.
தெம்பா இருந்தோம்.
ரொம்ப இருந்தோம், கூப்பிட்டதே
ஒரு நாள் கூட சண்டைக்கு கூப்பிட்டதே இல்லை.
இல்லை இல்லை, கூப்பிடவில்லை.
இல்லை.
ஆனா இன்றைய தினத்திலே தானே யாதே காரணமா தெரியவில்லை, துரியோதன மகாராஜர் நம்மளை கூப்பிட்டிருக்கிறார்.
ஆமா ஆமா, கூப்பிட்டார்.
நேர் ஓடி ஓடி சென்று அவருடைய பாதத்தை பணிந்து, மகாராஜா என்ன காரணம், எவ்வளவு வெட்டம்
ஆமா மகாராஜா, இல்ல காரம்
என்ன காரணம்?
எவ்வளவு வெட்டம் எவ்வளவு வெட்டம்,
என்ன காரணம்? என்ன காரணம்?
எவ்வளவு வெட்டணும்? ஆறு வெட்டணும்.
ஆறு வெட்டவனா அந்த ஆறு இப்படி தானா ஓடுது, அதை நீ புடுங்கவே முடியாது.
ஆமா,
விலை எழுப்பி உள்ள வெட்டு.
ஆ
என்ன செய்ய வேண்டும் என்று கேட்போம்.
கேட்க வேண்டும்.
அல்லது மன்னா துரியோதன என் மன்னரே தருடா தங்களின் பாதம் என் மன்னரே தருணா மகாராஜா
சஞ்சய்களே சேனைகளே
மகாராஜா, மகாராஜா,
மகாராஜா வாருங்கள் வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வாருங்கள் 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 மகாராஜா.
இது நாள் வரைக்கும் எங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்தீங்க, உண்ண உணவு கொடுத்தீங்க, உடுக்க வஸ்திரம் கொடுத்தீங்க.
கொடுத்தீர்கள்.
அது மட்டுமா கொடுத்தா பருப்பு ஒரு முட்டை.
ஆ
ஆமா,
யாருக்குடா பருப்பு முட்டாடன்னு ஒரு காலம் ஆளை பார்த்து பருப்பு முட்டைங்கிற, என்ன பார்த்து
எல்லாம்
எல்லாமே கொடுத்தீங்கள்.
பருப்பு முட்டைங்கிறியா?
ஏய் பருமனாவுக்கு
ஆமா,
அந்த ஊர் தான் சொல்லுது. எல்லாம் செய்தீர்கள்.
உண்மைதான்.
இன்றைக்கு யாது காரணமாக அழைப்பீர்கள்? யாருக்கிட்ட சண்டைக்கு போகணும், என்ன பண்ணணும்?
என் பாதத்தை
எங்க போக வேண்டும் சொல்லுங்கள்.
என்ன காரணம்?
புறப்பாடு இல்லாமல் சுகமாக வாழ்வீர்.
ஆ
ஏதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
ஆ எதுக்கு?
நம்ம குருவாயா சோழாச்சாரி.
ஆ
ஏறி வேலை முடியுது.
டேய்
சொல்லுங்கள் மகாராஜா.
ஏறி வேலை ஏறி வேலை.
உங்களை
ஏய்
உங்களை ஏன் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆ
நேற்று பன்னிராறு உத்தரத்திலே உருவாகிய துரோணாச்சாரிக்கு
ஆமா
ஆ
சேனாதிபதி சேனாதிபட்டம் கொடுத்து பஞ்ச பாண்டவர்கள் குருசேத்திர போர்க்களத்திலே பாண்டவரை கொண்டு வாருங்கள் தெரிவித்தேன்.
கொடுத்தீர்கள், தெரிவித்தீர்கள்,
அப்போது சென்றார் குருவாகிய துரோணாச்சாரி தருமத்திலே உத்தம் செய்தார்.
சரி.
அப்படி உத்தம் செய்யும் போது தருமத்திலே துரோணாச்சாரி தோந்தி விட்டார்.
தோர்த்து விட்டார்.
அப்போது தருமர் பார்த்தார், துரோணாச்சாரி வேத கொடியும் பூனை அறுத்து அறுத்து விட்டோம்.
வேத கொடியும் பூநூலை மறுத்து விட்டார்.
அப்போ துரோணாச்சாரி பார்த்தார், ஏ தர்மா,
பார்த்தார்.
தர்மா பாராமல்
உன் குரு என்று என்ன பாராமா என் வேத கொடியும் என் பூணிலே அறுத்து என் அவமானப்படுத்தி துரத்தி விட்டார்.
கொடியம் அடுத்த காரணத்தினால்
நாளை பதிமூணாம் உத்தகலத்திலே உன்னை படலோகப்படலா கட்டி சென்று துரியோதனனால் நிறுத்தவில்லைதான் என் பேர் துரோணாச்சாரி வீரசபதம் கூறி வந்தார்.
துரோணாச்சாரியார் இல்லை. சரிதான்.
ஐயா துரோணாச்சாரி, இந்த பதினாறு உத்தரத்திலே சென்று அந்த தருமன் ரதப்படி சபத்தை கட்டி வாருங்கள் என்று தெரிவித்தேன்.
சென்று
ஆனா அங்க சென்று பார்க்கும்போது அப்போது தருமனுக்கு பக்க பலமாக பீமன
ஆ
பக்கபலமாகத்தானே.
அர்ஜுனும் காவாகங்கள் இருக்கிறார்கள்.
சரிதான்.
என்னால ஒண்ணும் பண்ண முடியல என்று ஓடி வந்து விட்டார்.
பண்ண முடியவில்லை.
அதுல என்ன அப்படி இருந்தா என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன்.
ஆமா,
அந்த பீமனை அர்ஜுனன் பிரிக்க வேண்டும். அப்படி பிரித்தால் தருமன் தனியா இருப்பார், நான் கொண்டு வருகிறேன் என்று துரோணாச்சாரி தெரிவித்தார்.
இருப்பார்.
அதனால் நீங்கள் சென்று அந்த அர்ஜுனனையும் பீமனையும் பேசாத பேசி சொல்லாத சொல்லி இழிவான வார்த்தையை சொல்லி இழிவான வார்த்தையை சொல்லி
ஏசார் ஏசி சொல்லி
சொல்லி ஆ
அவர் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து தூர சென்று சண்டை செய்ய வேண்டும். அப்போது தருமன் தனியாக இருப்பார்.
ஆ ஆ ஆ
குருவாக துரோணாச்சார் சென்று அவனை கட்டி வருவார். அதெல்லாம் சென்று வர வேண்டும்.
இரு, என்னன்னு கேளு.
என்ன என்னன்னா
ஆ
அதாவது நம்ம போய் அவனை பிரிச்சாதான் இந்த ஆள் போய் பிடிப்பானா?
ஆமா ஆமா,
இவன் எதுக்கு இவ்வளவு நாள புண்ண தின்னுகிட்டு இருந்தான்?
உடனே இருக்கிறாரு.
சாப்பாடு.
அவரால் முடியாது.
இதுக்கு பெரிய வீர வீரங்கிறாங்க.
வீரங்கிறாரா?
நம்ம தான்டா வீரம், நம்ம
நம்ம தான் வீரியம்,
நாம தான் வீரம்
தான் வீரம்.
நம்ம தான் வீரியம்.
வீரம்
ஆமா,
ஆமா, இப்ப போய் அவங்கள பிரிச்சாதான் அவங்க இந்த ஆள் பிடிக்க முடியுங்கிறாப்ல.
பிடிக்க முடியும்.
அப்படியானால் பார்த்து மகாராஜா
பார்ப்போம்.
அப்படி எல்லாம் சென்று வருகிறீங்களா?
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, நாங்க போயிட்டு பார்த்துட்டு வரோம்.
ஆமா, சீக்கிரம் சென்று வாருங்கள்.
ஆமா, பயப்படாதீங்க மகாராஜா.
நாம சாப்பிட்டு இருக்கிறோம், சாப்பிட்டு இருக்க சென்று வாருங்கள்.
ஆ, நீங்க சாப்பிடுங்க, நாங்க பார்த்துட்டு வரோம்.
சாப்பிடுங்க, போய் சாப்பிடுங்க, சென்று வாருங்கள்.
அட வருகிறேன், சென்று வருகிறேன். அட வருகிறேன், சென்று வருகிறேன்.
வருகிறேன், சென்று வருகிறேன்.
அந்த விமான விஜயனையும் பிரிக்கவும் மனதிலடி. அட விமான விஜயன் என்ன பிரிக்கவும் மனதிலடி. அந்நிய கலிங்க வீரே. அடே தம்பிகளா,
என்ன என்ன
நம்மளை கூப்பிட்டு ஒரு நாள் கூட வேலை கொடுத்ததே இல்லை மகாராஜா.
கிடையாது கிடையாது,
இல்லை இல்லை, கொடுக்கவில்லை.
ஆனா இன்னைக்கு கொடுத்திருக்காரு.
ஆமா,
கொடுத்திருக்காரு.
அத ஒழுங்கா செய்யலன்னு சொன்னா
ஆ
ஆமா,
நமக்கு என்னடா மரியாதை இருக்கு?
என்ன மரியாதை இருக்கு?
அப்படியே வலுவுக்கு அவனை சண்டை கேட்கணும்.
கேட்கணும்.
ஏனே வக்கால வை வாடா, அவங்க அம்மால ஓத்தாளி
தீர்க்க வேண்டும். வாடா வாடா உக்கால வழி.
ஆ
ஒப்பாளி அப்படின்னு சொல்லணும்.
ஆ சொல்ல வேண்டும்.
வலுவுக்கு கேட்கணும்
இருக்கணும்.
ஆமா, வாடா உக்கார சண்டைக்குன்னு சொல்லணும்.
ஏன்னா ஏன்னா அவன் பொண்டாட்டி ஈத்தா தான் எவனும் சண்டைக்கு வருவான், அடுத்தவனுக்கு ஈத்தா வரமாட்டான்.
ஆமா, வரமாட்டான்.
அதனால வேண்டி அவனை நின்னு நிக்கிறதுல அவனை கூப்பிட்டு வலிவுக்கு சண்டை கேட்கணும்.
ஆ ஆ ஈக்க வேண்டும்.
புறப்படு பார்க்கலாம்.
ஆ
ஏ அர்ஜுனா,
ஏ அர்ஜுனா,
இவன் தான் அர்ஜுனனா?
ஆமா ஆமா.
இளைய அர்ஜுனா, அட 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 அர்ஜுன தீரனே, அட அமரக்கலங்கர தீரனே, அட அமரக்கலங்கர தீரனே, அந்த போருக்கு வந்து பிரமதி காட்டியே, அந்த போருக்கு வந்து பிரமதி காட்டியே, வீரன் என்று வீரமாய பேசுறான். இவனா அர்ஜுனனா?
இவன் தான் அர்ச்சுனன்.
இவன் தான் அர்ஜுனனா?
இவன் நொய்ய தின்னவனா பீய தின்னவனான்னு தெரியல,
நொய்யதான்
நொய்ய நொய்ய தின்றுப்பான்.
இவன் பீய தின்னவனான்னு தெரியல, இவன்
தெரியல.
இல்ல இல்ல இல்லை.
தான் அர்ஜுனங்கிறான்.
ஆ
ஆமா
ஏன்னா நம்ம கூப்பிடுறோமே வாடா வலிவுக்குன்னு சண்டை கேட்கறதுக்கு
ஆ
ஆமா,
வரானா பாத்தியா?
அப்படியே நிக்கிறானே.
வரமாட்டேங்கிறான்.
ஆமா.
ஓ மாமா மாமா, ஐயா கொண்டல் மாணி வண்ண வருமே இந்த கூட்டத்தான மாமா, கூட்டம் கூட்டமா கூட்டம் வருமா?
அர்ஜுனா அர்ஜுனா
பேசாத ஏத்தி பேசாத பேசுறான் விடுமா அவனை. ஆமா பாருமா அவள.
ஓ, இவன் ஆள் ஒரு சப்போர்ட் கூப்பிட்டு வரான் போல இருக்கு.
ஓஹோ, சப்போர்ட்டுக்கா?
அட வெற்றி விஜயன் என்று பேர்றான்.
மாமா இவனே யாரு மாமா?
அர்ஜுனா, கொண்டல் மேனி கண்ணா வாருமே, கூட்டத்தை கண்ணால் பாருமே, வண்டத்தனமாக வாய்வாதம் பேசிடும்.
மாமா கண்ணால் பாருமே, வாய்வாதம் பேசுறார்.
இவங்க வந்து பேசுறான்ல, என்ன வாடான்னு எவனும் சொன்னதில்ல, இவன் வந்து வாடான்னு கேக்குறானே, இவங்க யார் தெரியுமா?
ஆமா சொல்லுது இல்ல, கூப்பிடுறானே யாரு மாமா?
இவர் சஞ்சிய கலிங்கத்து தீராராம், இவர்கள் சண்டையிலே இவர்கள் சஞ்சிய கலிங்கத்து தீராராம், இவர்கள் சண்டையிலே வென்ற சூரராம். அந்த வஞ்சக துரியனும் வாக்குரத்தளிப்பிட, அந்த வஞ்சக துரியனும் வாக்குரத்தளிப்பிட, வலிய கலிங்கத்தனை புலிபோல் வருகுமான். அர்ஜுனா, யாருன்னு தெரியாத ஏன்டா நீ குதிக்கிற?
நீ யாரு மாமா? யாரு மாமா?
வந்திருக்கிறான் பூரா.
வாடா போடா இந்த மாதிரி
எங்களை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுடா.
ஏன்
எங்களை ஆட்ட
இலே
உங்களை கிட போடுறாருலா?
முடியாது.
யாரு?
உங்களை கிட போடுறாருலா?
ஏய், யாரா கடை போடுறவங்க?
ஊருக்காரங்க புடவை பூரா எடுத்து தலையில கட்டிட்டு வந்திருக்கானு பாரு.
போடுறதுக்கு நல்லா கிட போடுறதுக்கு.
இவங்க எல்லாம் யாரு?
மாமா
உங்கள் காவலை பிரிக்க வேண்டும் என்று வன்சமருக்காக துரியோதனனுடைய பாலிய சிநேகிதர்கள்.
ஆமா ஆமா சரி ஆமா ஆஹா இவனுல யாரு?
துரியோதனனுக்கு இவங்க எல்லாம் நண்பர்கள். இவங்க அறுபதனாயிரம் நிவாத கவச காலகேயர்கள், அறுபதனாயிரம் சஞ்சய தரக்கர்கள்.
காலகையர்கள், சஞ்சய் கர்த்தர்கள்.
இப்போ உன்னை வன்சண்டைக்கு அழைக்கிறாங்க.
பலி வாடா என்றும்.
அவசரப்படாத துரியோதன, அர்ஜுனா அவசரப்படாத, போவாத, இரு.
ஆமா ஆ
வெற்றி விஜயன் என்று பேர். அட போருக்கு வந்து புறமது காட்டியே
ஏய்
அடிப்போம் போட்டுவா. அட போருக்கு வந்து புறமது காட்டியே ஏரியில வந்து நெஞ்சையப்பா. ஏய், உனக்கெல்லாம் எவன்டா அர்ஜுனன் பேர் வச்சவன்?
போடா பேடு போய். ஏய் ஏய் மாமா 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 என்ன சொல்லணும் பாத்தியா?
மச்சான், அவன் என்ன சொல்ற? வெற்றி விஜயன் என்று பேரு.
ஆமா யாரு?
உனக்கு இந்த வீரத்தை கொடுத்தது யாரு? சுத்தமான பொட்ட பையான்னு கேக்குறானுவ.
பொட்ட பாய். இந்த வரைக்கும் சொன்னதே கிடையாது.
அதான் உக்கால போய் ஆள சொல்ல ஆள சொல்ல உக்கால போய்
ஓய் மாமா இல்ல மாமா அவனு கேக்குறான் இல்ல, நீ சொல்லு
சுத்தமான பொட்ட பையான்னு கேக்குறானுவ.
நீ சொல்ற பவானே,
மாமா.
நானா ஐயா சொன்னேன்? நான் எங்க நானா சொன்னேன்?
நீங்க சொல்றீங்க மாயால
அவனு தானே கேக்குறானுவ.
என்ன பொட்டேன்னு நீ சொல்ற.
அதை தானே எடுத்து சொன்னேன். என் மேல கோபத்துக்கு வர்றான் பாரு.
என் தம்பி ஒவ்வாறு சொல்றேன்.
ஏய், இவன் பொட்டுனா நம்ம சண்டைக்கு வர மாட்டேங்கிறான்.
சண்டை வர மாட்டாங்கறான்.
ஏய் ஏடா
வாடா. ஐயா சிலவத்த வீரு தானாரானா.
என்னை குழப்பம் என்று சொல்ல.
ஐயா மாமா சிலமத்த வீரு நாரணா அதிகமாய் பச்சுது.
கோபம் எனக்கு அதிகமாயிடுச்சு மாமா.
ஏன் வந்தா எவன் மயிர புடுங்க போற?
வாடா வந்து புடிச்சு வாடா வாடா சண்டைக்கு வாடா
ஏய், எவன்டா மயிர புடுங்க போற? நம்ம மயிர புடுங்க முடியுமாடா? இந்த பொட்டா பையன் நம்ம கூட சண்டை வருது இல்ல, பொட்டா பையனை மட்டும் சண்டைக்கு வர முடியல.
இந்த மாமா பாத்துக்கிறேன்.
அர்ஜுனா, நீ பதறாதே பொறு பொறு மைத்தூரா.
மாமா
இப்ப பதினாலாவது பல்குணா. நீ பதறாதே பொறு பொறு மைத்தூரா. இப்ப பதினாலாவது மைத்தூரா. இந்த மிதமான சேனைகள் மிஞ்சிய வந்தீங்க. இந்த மிதமான சேனைகள் மிஞ்சிய வந்தீங்க.
எப்போ ஆனா ஒண்ணு மாதிரி எத்தனை பேர்த்த பார்த்தோம்.
மிதமான பேசிடும் காரணம் அறிவாயோ. அர்ஜுனா, அவசரப்படாதா, நான் சொல்றது கேளு,
மாமா விடு மாமா, விடு மாமா.
ஏலே ஏலே,
சொல்றது கேளு.
ஏய்,
கூப்பிட்டா எவனா சண்டைக்கு வர்றானடா? அவன பொட்டா பையன், அவன என்ன ஆம்பளையாடா?
ஏன்டா பின்னால உட்காந்துக்கிறான்?
சண்டைக்கு வர மாட்டானா?
பின்னால வந்து போகிறான்.
பின்னுக்கு பின்னுக்கு போறான்,
பாரு மாமா, பாரு மாமா.
என்னடா என்னடா என்னடா?
பின்னுக்கு போறான்.
ஏலே, இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ஆமா.
அட மகமா.